ஒரு பொண்ணால எப்படியா இருபது தடவை கல்யாணம் முடிச்சு இருபது தடவை டைவர்ஸும் பண்ண முடியும்? இருபது தடவை டைவர்ஸ் பண்ணி சாதிச்சு காட்டிட்டாளையா ஒரு பெண்ணு. இந்த பெண்ணோட பேர் பாத்தீங்கன்னா வெரோனிகா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கென்யா நாட்டுல பிறக்கிறாங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இவங்களுடைய பதினாலாவது வயசுல முதல் கல்யாணம் நடக்கு. இவங்க முதல் கணவர் கூட மொத்தம் நாலு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. நாலு வருஷம் வாழ்ந்தும் இவங்களுக்கு குழந்தை இல்லாததுனால கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே நம்ம ஊர்ல ஏற்படுற மாதிரியே கடுமையான சண்டை. இதனால ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு நாலாவது ஆண்டு முடிவுல டைவர்ஸ் வாங்கியிருந்தாங்க. அடுத்ததா நம்ம சாதனை நாயகி அவங்க அத்தை வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் ஒரு பையனை கல்யாணம் முடிக்கிறாங்க. அந்த கல்யாணமும் ரொம்ப நாள் நீடிக்கல, மூணாவது வருஷமே டைவர்ஸ். அடுத்ததா மாமா வீட்டுக்கு போறா. அங்க ஒரு பையனை சின்சியரா லவ் பண்ணுதா. அவங்க காதலை நிரூபிக்கிறதுக்காக ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி சில மாசங்கள் வழக்கம் போல் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பையனோட வீட்டுல ஏற்கனவே மூணு பேரை கல்யாணம் முடிச்சு கலத்தி விட்டு அந்த பொம்பளை போய் ஏமல கட்டுன்னு சண்டைக்கு போறாங்க. அதனால இந்த கல்யாணமும் சில மாதங்கள்ல டைவர்ஸ் ஆயிருது. அடுத்ததா நமக்கு மாமா வீடு வேண்டாம் அத்தை வீடு வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு சொந்த ஊருக்கே போறோம். அங்க போய் மறுபடியும் ஒருத்தரை கல்யாணம் முடிக்காங்க. அந்த கல்யாணமும் ரொம்ப நாள் நீடிக்கல, அஞ்சே மாசத்துல டைவர்ஸ். அடுத்ததா மறுபடியும் ஒரு கல்யாணம் முடிக்கிறாங்க. அது மூணே மாசத்துல டைவர்ஸ் ஆயிருது. இப்படியே காலமும் போய்கிட்டு இருக்கு. கல்யாண எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்கு, டைவர்ஸ் எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்கு. ஆனா இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்த பாடே இல்ல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒருத்தரை கல்யாணம் முடிக்காங்க. அவங்க கூட இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துருது. அந்த கல்யாணமும் டைவர்ஸ் ஆயிருது. அடுத்ததா அந்த பிள்ளைக்கு மூணு வயசான உடனே அந்த பிள்ளைய பாதுகாப்பா இருக்கட்டும்னு தாத்தா பாட்டி வீட்டுல கொண்டு விட்டுட்டு மறுபடியும் ஒரு கல்யாணம் முடிக்காங்க. இப்படியே கல்யாணத்தை முடிச்சு முடிச்சு வெற்றிகரமா இருபது கல்யாணத்தையும் முடிச்சு இருபது டைவர்ஸையும் முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு அவங்க கென்யாவில் இருக்கிற கிபேரா அப்படிங்கிற ஸ்லம்ல இனிமே எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் சிங்கிளாவே வாழ்ந்துகிட்டேன்னு தன்னுடைய பேரன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை கதையை கேட்கும் போது எனக்கு ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. அது என்னன்னா, ஒரு ஊர்ல இங்கே அழகான மாப்பிள்ளைகள் கிடைக்கும்னு ஒரு அஞ்சு மாடி கடை இருந்துச்சாம். உடனே அந்த ஊர் பொண்ணுங்களும் கூட்டம் கூட்டமா அழகான மாப்பிள்ளைகளை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கடைக்கு போறாங்க. இப்ப அந்த கடைக்குள்ள போய் ஒரு பொண்ணு அந்த மாப்பிள்ளைகள் எல்லாம் பார்க்க, எல்லா மாப்பிள்ளைகளும் அழகா சூப்பரா இருக்காங்க. உடனே அந்த பொண்ணு கடைக்காரர்கிட்ட போய் மாப்பிள்ளை எல்லாம் இவ்வளவுதானா, இன்னும் மேல இருக்காங்களான்னு கேட்க. ஏன்னா கடை மொத்தம் அஞ்சு ஃப்ளோர். உடனே அந்த கடைக்காரரும் எம்மா மேல இருக்கிற அஞ்சு ஃப்ளோர்லயும் ஃபுல்லா மாப்பிள்ளைகள் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பொண்ணும் இந்த ஃப்ளோர்ல இவ்வளவு அழகான மாப்பிள்ளைகள் இருக்காங்களே, அப்ப அடுத்த ஃப்ளோர்ல இதை விட சூப்பரா இருக்குமோ நினைச்சுக்கிட்டு அடுத்த ஃப்ளோருக்கு போகுது. அங்க போய் இந்த பொண்ணு பாக்குது, அங்கேயும் சூப்பர் சூப்பர் மாப்பிள்ளையா இருக்காங்க. இன்னும் அந்த பொண்ணுக்கு மன திருப்தி ஆகாம மேல போனா இன்னும் சூப்பரான மாப்பிள்ளை கிடைப்பாங்களோன்னுட்டு மேல ஒவ்வொரு மாடியா போய்கிட்டு இருக்கு. இப்ப கடைசியா மேல அஞ்சாவது மாடிக்கு வந்தாச்சு. அங்க போய் பார்த்த பிறகு தான் தெரியுது எல்லா மாப்பிள்ளையும் நத்தலும் குத்தலுமா தான் இருக்காங்க. இப்ப அந்த பொண்ணு பதறி போய் கடைக்காரர்கிட்ட, சார் இந்த ஃப்ளோர்ல இருக்கிற எல்லா மாப்பிள்ளையும் நத்தலும் குத்தலுமா இருக்கிறாங்க, எனக்கு இந்த ஃப்ளோர்ல இருக்கிற எந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல, அதனால நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடைக்குள்ள வரும்போது கீழே தரையில ஒரு அழகான மாப்பிள்ளையை பார்த்தோம்ல, அந்த மாப்பிள்ளையை எனக்கு தாங்க சார்னு கேட்கா. இப்பதான் நம்ம கடைக்காரர் வைக்கிறாரு ஒரு ட்விஸ்ட். எம்மா இந்த கடையில கீழ இருந்து மேல மட்டும்தாம்மா வர முடியும், நீங்க மேல வந்துட்டீங்கன்னா மேல இருக்கிற ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை தான் செலக்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா கடையை விட்டு நீங்க வெளியில போயிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அதனால நமக்கு வாழ்க்கையில எப்போதுமே ஒன்னை விட ஒண்ணு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும். கிட்ட போனாதான் அங்க உள்ள பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ படிச்சுக்கிடுங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு செட் ஆகலைன்னா நல்லா யோசித்துட்டு கட் பண்ணிக்கிடுங்க. அதனால உங்க வாழ்க்கைக்கு என்ன வேணுங்கிறத கண்டிப்பா நீங்க தான் முடிவெடுக்கணும். அதை விட்டுட்டு மனசை அலைபாய விட்டீங்கன்னா அஞ்சாவது மாடியில என்ன கிடைச்சதோ அதான் உங்களுக்கு கிடைக்கும்.